Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இலக்கண பகுதியில் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் பழமொழிகள் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப முக்கியமான வீடியோ, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? Bend the tree while it is young. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? As is the mother, so is her daughter. தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலை. A friend in need is a friend indeed. உயிர் காப்பான் உயிர் காப்பான் தோழன். A man of courage never wants weapons. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். Blood is thicker than water. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். Crying child will get milk. அழுத பிள்ளை பால் குடிக்கும். Make hay while the sun shine. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். The child shows the man. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். All is well that ends well. முதற் கோணல் முற்றிலும் கோணல். A good marksman may miss. ஆனைக்கும் அடி சறுக்கும். In a fiddler's house all are dancers. Kamban வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். No man can flay a stone. கல்லிலே நார் உரிக்க முடியுமா? Difficulties give way to diligence. கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். Command your man and do it yourself. வெண்ணெயை வைத்து கொண்டு நெய்க்கு அலைவோன். Charity is a double blessing. தர்மம் தலை காக்கும். Take away the fuel, the boiling will cease. எரிவதனை பிடுங்கினால் கொதிப்பது அடங்கும். Practice makes perfect. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். The law maker should not be a law breaker. வேலியே பயிரை மேய்ந்தாற்போல். Misfortune never come single. பட்ட காலிலே படும், கெட்ட குடியே கெடும். Look no gift horse in the mouth. தானம் கொடுத்த மாட்டை பல்லை பிடித்து பார்க்கலாமா? One doth the act, another hath the blow. பழி ஓரிடம், பாவம் ஓரிடம். Every fox must at last pay his skin to the flea. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். Money makes many things. பத்து பணம் பத்தும் செய்யும். The day has eyes, the night has ears. பகலில் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுவும் பேசாதே. What comes from the cradle goes to the grave. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டில். The wise and the fool have their fellows. இனம் இனத்தோடு சேரும்.
He who has an art has everywhere a part. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. Being on the sea, sailed; being on the land, settled. காலத்திற்கேற்ற கோலம் கொள். No rain, no grain. மாரி அல்லாது காரியமில்லை. Bad words find bad acceptance. நுணலும் தன் வாயாற் கெடும். One flower makes no garland. தனிமரம் தோப்பாகாது. Little wealth, little care. மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை. Look before you leap. ஆழம் தெரியாமல் காலை விடாதே. Something is better than nothing. ஆலையில்லா ஊருக்கு இலுப்பைப்பூ சருக்கரை. Tough he endeavours all he can. புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டாற்போல். Anger is worm enemy. கோபம் குலத்தை கெடுக்கும். Break my heart and bring a plaster. பில்லை கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுவது போல். There is danger in men's smiles. தொழுத கையுள்ளம் படை ஒடுங்கும். Like hand and glove. நகமும் சதையும் போல. Wealth is best known by want. நிழலின் அருமை வெயிலில் தெரியும். A wolf in sheep's clothing. பசுத்தோல் போர்த்திய புலி. Union is strength. ஒற்றுமையே வலிமை. No smoke without fire. நெருப்பில்லாமல் புகையாது. Might is right. வல்லான் வகுத்ததே வாய்க்கால். Many things fall between the cup and the lip. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை. Health is wealth. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Too much of anything is good for nothing. அளவுக்கு மீன் அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தமும் நஞ்சாகும். No pain, no gain. உழைப்பின்றி ஊதியமில்லை. Haste makes waste. பதறாத காரியம் சிதறாது. Knowledge is power. அறிவே ஆற்றல். Charity beginning at home. தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மமும். Covet all, lose all. பேராசை பெருநஷ்டம். Diamonds cut diamonds. முள்ளை முள்ளால் எடு. East or west, home is the best. எலி வலையானாலும் தனி வலையே சிறந்தது. Empty vessels make the greatest sound. குறைகுடம் கூத்தாடும்.
Money makes many things. பணம் பத்தும் செய்யும். Eagles don't catch flies. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. Old is gold. காலம் பொன் போன்றது. Prevention is better than cure. வருமுன் காப்பதே சிறந்தது. Slow and steady wins the race. முயற்சி திருவினையாக்கும். First deserve, then desire. முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா? Little strokes fell great oaks. அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும். Tit for tat. யானைக்கும் பானைக்கும் சரி. Work is worship. செய்யும் தொழிலே தெய்வம். Time is gold. காலம் பொன் போன்றது. Birds of the same feather flock together. இனம் இனத்தோடு சேரும். Every cock will crow upon his own dunghill. வீட்டில் எலி, வெளியில் புலி. Failure is the stepping stone to success. தோல்வியே வெற்றிக்கு அடிப்படை. Art is long and life is short. கல்வி கரையில கற்பவர் நாள் சில. Look before you leap. ஆழம் தெரியாமல் காலை விடாதே. Manners makes the man. ஒழுக்கம் உயர்வு தரும். All is well that ends well. நல்ல தொடக்கம் நல்ல முடிவை தரும். Misfortunes never come single. பட்ட காலிலே படும், கெட்ட குடியே கெடும். Do well what you have to do. செய்வன திருந்தச் செய். Every tide has its ebb. ஏற்றம் உண்டானால் இரக்கம் உண்டு. இந்த வீடியோவில் வந்து நம்ம பழமொழிகள் தான் வந்து பார்த்தோம். ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழிகள். கண்டிப்பாக அதுலேருந்து நம்மளுக்கு இலக்கண பகுதியில் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ரொம்ப முக்கியமான நம்ம பழமொழிகள் வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பேப்பரில் கேட்ட கொஸ்டின்ஸு ப்ளஸ் இம்பார்ட்டண்ட் எல்லாமே வந்து சேர்ந்து கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா இது எல்லாமே வந்து தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். முடிஞ்சால் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறத நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.